என்ன டீட்டெயில் வேணும்னு சொன்னீங்கன்னா தான் அதை கரெக்டாக சொல்லுவேன்.
அதான் எத்தனை அடிக்கு எத்தனை அடி நடுறது, இவ்வளோ எத்தனை வருஷம் கா காய் எடுக்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லு. சொல்லிடு.
போதும் போதுமே.
போதும் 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 போதும்.
போதும்
அப்படியே வீடியோ பார்த்து சொல்லு. இதோட நடவு இவ்வளவு, வயசு இவ்வளவு அப்படின்னு சொல்லிடுங்க.
போதும்.
போதும்.
இத்தனை நாளைக்கு ஒரு முறை பால் எடுக்கிறோம்னு சொல்லு.
ம் பேசி சொல்லிடு.
பப்பாளி சாகுபடி வந்து ரொம்ப எளிமையான முறைங்க. நடவு வந்து ஏழுக்கு ஏழு, ஏழு அடிக்கு ஏழு அடி, மூணு வருஷ பயிர் இது. நட்டு ஆறு மாதத்துல பலனுக்கு வந்துடும். வாரம் ஒரு எடுப்பு.
பால் எடுக்கிறோம்.
குறைஞ்சபட்சம் முப்பது கிலோவிலேருந்து எழுபது கிலோ வரலும் எடுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. தண்ணி ஆறு மாதத்துக்கு கம்மியாக இருந்தால் போதும். ஆறு மாதத்துக்கு பின்னாடி தான் அதிக தண்ணி தேவைப்படும். வாரம் ஒரு தண்ணி. நல்ல வருமானம் உள்ள தொழில் தான், செலவு கம்மி. ஒன்று நான் விவசாயிகள் தண்ணி இருக்கிற விவசாயிங்க தைரியமாக நடலாம்.
எல்லாம் யார் வேணாலும் எடுக்கலாம். பொம்பளைங்களும் எடுக்கலாம், ஆம்பளைங்களும் எடுக்கலாம்.
ஆண்கள் பெண்கள் எல்லாம் வேலை குறைஞ்ச வேலை தான்.
யார் வசதியை பொறுத்து நம்ம ஆளுகளை விட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லை தனியாக நம்மளாக
ஒவ்வொருத்தரா
குறைஞ்ச செலவில் நல்ல வருமானம் உள்ள சாகுபடி தான் இது.
எடுக்கிறதுனால எடுக்கலாம்.
இந்த பப்பாளி எடுக்கும்போது ஆள் மேலே கீழே தெளிச்சிடாதா?
மேலே ப்ளவுஸு கையில் மாட்டிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
க்ளவுஸ் போட்டுக்கலாம், அதெல்லாம் பாதுகாப்பு முறை இருக்குது. க்ளவுஸ் போட்டுக்கலாம்.
இது பரவாயில்லையா உங்களுக்கு இந்த தொழில்?
ம் பரவாயில்ல. மற்றதுக்கு
தண்ணி இருக்கணும்.
ம் தண்ணி அதிகம் வாரத்துக்கு ஒரு தண்ணி இருந்தால் போதும்.
மொதல் ஆறு மாதத்துக்கு தண்ணி தேவையில்லை. அப்புறம் ஆறு ஆறு மாதத்துக்கு தண்ணி தேவை.
உரம் மருந்து எதுவும் போடுவீங்களா?
ஆ உரம் டிஏபி போட்டுக்கிட்டு.
உரம் வா மாதம் ஒருக்கா ஒரு.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்கன்ட்டேன். ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.